துரை அப்படியா? Thank you GK. Murugan hi hi hi. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? மேட்டர் இருக்குமா? நாலாவதுல மட்டும்தான் ஜாயின் பண்ணுங்க அப்போ. Like done, thank you. இன்னொரு அஞ்சு பேர் தான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஈஸ்வர், தேவையில்லாத பதிவுகளை பதிவிட தேவையில்லை என்று நினைக்கிறேன். மனோஜ் ஹாய். எதுக்கு தான் போயிட்டு உங்களை போயிட்டு என்ன பார்க்க சொன்னேன்னா, ஷார்ட் வீடியோஸ் போய் பாருங்கண்ணே. தேங்காய் தோசை, தேங்காய் சட்னி, super super super. Bye Jeeva. Live முடிக்கும் முன் வந்துட்டேன். Super super super. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா ஒரு ஸ்பெஷலுமே இல்லை. ஐயோ, கமெண்ட் ஓடுது. எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, ஏன் வரல? குட் நைட் சத்தியலப்பா. நல்லா இருக்கேன். எப்படி இருக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன். நான் சாப்பாடு கேட்டேன், தரேன். Thank you. நாலாவது membership. Good night, sweet dream. Membership live போடுங்க. இன்னும் ஒரு நாலு தான். மெம்பர்ஷிப் நாலுல ஜாயின் பண்ணுங்கப்பா. ஏ பாக்கியராஜ், ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க பாக்கியராஜ்? நல்லா இருக்கீங்களா? இந்திராவுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது.
தெரியலப்பா, தெரியலப்பா. பிரபான்னு போட்டிருக்கேன். அம்மா பேரும் சொல்ல மாட்ற, அப்பா பேரும் சொல்ல மாட்ற. Sorry sorry Manikandan. Bhagyaraj thank you லைவுக்கு வந்ததுக்கு. நீங்கள்லாம் எப்படிப்பட்டாலும் இன்றைக்கி தான் லைவுக்கு வந்திருக்கிறீங்க. அக்கா நீங்கள் யாரை திட்டுனீங்க ஷார்ட் வீடியோவில்? நான் யாரையுமே திட்டலையம்மா. திட்டுனவங்களுக்கு வந்து குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யாரை திட்டினேன் அப்படின்றது வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இவங்க அவங்கன்னு சொல்ல விரும்பலை. சரண்ராஜ் மெம்பர்ஷிப் போடு, ஒரு 5 பேர் ஜாயின் பண்ணணும். ராமஜெயம் நதியா மேடம்னு போயிட்டா, இப்போ நதியா டார்லிங்னுவ. அடுத்து நான் எதுனாலும் கேட்பேன், என்ன ஓடிடுவேன். சொல்லுவேன் சொல்லுவேன், ஜாயின் பண்ணுங்க நாளில். ஏய் தூத்துக்குடி விஜய், வா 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 வா. லிப்டிக் போடலையா? போட்டு வரவா லிப்டிக்கு? எப்பவும் பாரு லைவ் தானம்மா நீங்கள். எனக்கு என்னென்னா சமைக்கணும், சாப்பிடணும், பிள்ளைகளுக்கு ஊட்டணும். பிள்ளைங்க தூங்கிட்டாங்கன்னா போர் அடிக்கிற நேரம்லாம் லைவில் தான் இருப்பேன்.